தகாத பழக்க வழக்கத்தால் அநியாயமாக மனைவி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் நாடு முழுக்க பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் உள்ள குவாலியர் என்ற பகுதியில் வசித்து வந்தவர்கள் அரவிந்த் மற்றும் நந்தினி. இவர்களுக்கு 2023ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்று இருக்கிறது. அதன் பிறகு சந்தோஷமாக இருந்ததை காட்டிலும் தினமும் சண்டை என்றே கூறலாம். அதற்கு மிக முக்கிய காரணம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பர்சனல் விஷயங்கள், அதாவது மற்றொரு உடன் தகாத உறவில் ஈடுபட்டு இருந்தது. என்ன நடந்திருக்கு என்பதுதான் இப்போது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. மனைவி நந்தினிக்கு அன்ஹூஸ் பகத் என்ற ஆண் நண்பர் இருந்துள்ளார். அவருடைய பிறந்த நாளுக்கு தன்னுடைய நண்பருடன் ஆட்டோவில் சென்று இருக்கின்றார். இதை பார்த்த கணவர் அரவிந்திற்கு படும் கோபமாகி ஆட்டோவின் முன்பு சென்று தன் கையில் துப்பாக்கியை எடுத்து நந்தினியை சுட்டு இருக்கிறார். இப்படித்தான் செய்தி வந்தது. ஆனால் போலீசார் விசாரணையில் நடந்ததே வேற கதை. இதற்கு இடையில் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நந்தினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து உள்ளார். என்ன பிரச்சனை என்று விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது நந்தினியை சந்தேகப்பட்ட அரவிந்துக்கு ஏற்கனவே திருமணத்திற்கு முன் ஒரு பெண்ணுடன் பழக்கம் இருந்திருக்கின்றது. இது தெரிந்த பிறகு கோபமடைந்த நந்தினி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றார். இதனால் கடும் கோபத்திற்கு உள்ளாகி இருக்கிறார் அரவிந்த். அவ்வளவு ஏன், ஒருமுறை நந்தினி மீது கார் ஏற்றி கொலை செய்யவும் திட்டமிட்டு முயற்சி எடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மீது மனைவி நந்தினி அப்போதே புகார் கொடுத்திருக்கின்றார். அதன் பிறகு இந்த புகாரின் அடிப்படையில் அரவிந்தை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றனர் போலீசார். ஒரு கட்டத்தில் ஜாமீனில் வெளியே வந்த அரவிந்த் இந்த புகாரை வாபஸ் பெற வேண்டும் என நந்தினிக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தும் மிரட்டியும் அடித்தும் உதைத்தும் நந்தினியின் பெற்றோரை மிரட்டியும் வந்திருக்கின்றார். இப்படியான சமயத்தில்தான் நந்தினி தனது ஆண் நண்பர் அன்ஹூசுடன் மாவட்ட SP அலுவலகத்திற்கு நேரில் சென்று மீண்டும் புகார் கொடுத்திருக்கின்றார். அப்போது நடந்ததுதான் மிகப்பெரிய காமெடி. இப்போது பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் பரவி வரும் AI வீடியோக்களை நீங்களே பார்த்திருப்பீர்கள். எது உண்மை எது பொய் என்று கூட தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே AI வீடியோக்களை உருவாக்கி தன்னை பற்றி மனைவி நந்தினி பொய் அவதூறு பரப்பி வருவதாக குறிப்பிட்டு அதனால் மன உளைச்சல் இருப்பதாகவும் ஆனாரப்பட்ட போலீசாரிடமே பொய் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்திருக்கிறார். இப்படியான சமயத்தில்தான், அதாவது புகார் அளித்துவிட்டு SP அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பிய போதுதான் நந்தினியை அரவிந்த் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கின்றது. அதாவது இவர் எப்படி வேண்டுமானாலும் தொடர்பில் இருக்கலாம், தட்டி கேட்டா சுட்டு கொன்று விடுவாராம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.